ஒரு நாடு உருவாக்கும் போது உலகத்திலே இப்படி ஒரு நாட யாருமே உருவாக்கி இருக்க மாட்டாங்க அதாவது வெஸ்ட் பாகிஸ்தான் இந்த பக்கம் ஈஸ்ட் பாகிஸ்தான் ஒரு ஆயிரத்தி ஐநூறு மைல் தள்ளி இதுக்கு ரெண்டு நாடு கனெக்டிவிட்டி கிடையாது அப்போ பார்ட்டிஷன் அப்போ இந்த நெகோசியேஷன் நடந்துச்சு எங்களுக்கு ஈஸ்ட் பாகிஸ்தான் வந்து வெஸ்ட் பாகிஸ்தான் அப்படியே ராஜஸ்தான்ல ஆரம்பிச்சு அப்படி உள்ள யூபி வந்து பீகார் வந்து பங்களாதேஷ்ல போய் ஜாயின் ஆகும் இன்னைக்கு இருக்கக்கூடிய பீனோபால் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பார்டர் அங்க ஜாயின் ஆகிறதுக்கு எங்களுக்கு ஒரு ரோடு வேணும் அந்த ரோட்டுக்கு பத்து கிலோமீட்டர் ஒரு வெதில இது வந்து எங்களுக்கு சொந்தமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அப்ப ஒரு ப்ரொபோசல் வைக்கப்பட்டுச்சு நல்ல வேலை சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களால அந்த ரோட்டை நம்ம கொடுக்கல கொடுத்துருந்தோம்னா ரெண்டு இன்னும் ரெண்டு மூணாயிரம் இருக்கும் நம்ம துண்டா இருப்போம் இந்த நாடு உருவாக்கப்பட்டது ஒரு டெம்பரரி அரேஞ்ச்மெண்ட் தான் இந்த வரலாறு மாறாது எழுதி வச்சுக்கோங்க பாகிஸ்தான் அப்படின்றது உருவாக்கப்பட்டது ஒரு டெம்பரரி அரேஞ்ச்மெண்ட் ஈஸ்ட் பாகிஸ்தான் வெஸ்ட் பாகிஸ்தான் மத ரீதியா எங்கேயாவது நாடு பிரிக்கப்பட்டிருக்கான்னு பாருங்க மத ரீதியா உலகத்துல சவுத் கொரியா நார்த் கொரியா ஈஸ்ட் ஜெர்மனி வெஸ்ட் ஜெர்மனி திரும்ப மெர்ஜானம் உலகத்தோடைய எல்லா அரசியலையும் பாருங்க இது சஸ்டைனபிளே கிடையாது ஸோ இது நமக்கும் தெரியும் ஸோ இப்போ எங்கே நான் வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மார்ச் மாதம் இங்கே தான் அந்த பெங்கால் மேசக்கர் அப்படின்னு நம்ம ஜென்ரலைஸ் பண்ணிட்டோம் ஏன்னா இன்னைக்கு இருக்க மீடியா அதாவது இந்த ஹோல் பண்ணுறவங்க வந்து லெஃப்ட் அதனால அந்த ரைட்டோட ஹிஸ்டரி கிடைக்கவே கிடைக்காது எங்கேயுமே கிடைக்காது கூகுள் பண்ணீங்க பார்த்தீங்கன்னா அதே ஹிஸ்டரி தான் இருக்கும் பெங்கால் மேசக்கர் அப்படின்னு இருக்கும் சோ அப்போ யாயா கான் பங்களா பாகிஸ்தானோடைய ஒருங்கிணைந்த பாகிஸ்தானோட நான் பாகிஸ்தான் சொல்றேன்னா இன்னைக்கு இருக்க பங்களாதேஷம் சேர்ந்து இருக்குது இவங்க ஒரு இது பண்றாங்க ஆப்ரேஷன் சர்ச் லைட் தேசத்துக்கு எதிராக நிறைய விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ரேஷன் ரெண்டாவது பாகிஸ்தானுடைய துணை ராணுவம் கிழக்கு பாகிஸ்தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய பங்களாதேஷ் மூணாவது மிக மிக முக்கியமான ஒரு ஃபோர்ஸ் ராசாக்கர்ஸ் நாலாவது மிக மிக முக்கியமான ஃபோர்ஸ் ஜமாத்தி இஸ்லாமி நான் ஏன் இப்ப சொல்றேன்றதுக்கு என்னோட முடிவில் நான் சொல்றேன் விளக்கம் என்னன்னு சொல்றேன் இந்த நான்கு முக்கியமான ஃபோர்ஸஸ் பிரச்சனை வந்து சிட்டகாலங்கள் ஆரம்பிக்குது இன்னைக்கு இருக்கக்கூடிய சிட்டகாலம் இன்னைக்கு நீங்கள் கேட்ட அதே நியூஸை மார்ச் மாதம் இருபத்தி ஆறாம் தேதிக்கு அப்புறம் போய் ஆர்கேவ் ஹிந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் படிச்சீங்கன்னா இதே நியூஸை நம்ம அன்னைக்கு கேட்டிருக்கோம் வரலாற்றில் பாடம் கற்றுக்கலைன்னா நிஜ வாழ்க்கையில பாடம் கத்துக்கிறதோட கொடுமை எதுவுமே கிடையாது வயலன்ஸை நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க நினைச்சு பார்க்க முடியாத தாக்கத்தை ஏற்படுத்தும் மன ரீதியாக நீங்கள் வந்து தூங்கவே முடியாது ஒரு மனுஷன் ஜனமாதான் வாழ்வோம் அதுக்கப்புறம் அப்போ சிட்டகாங்ல முன்னூறு பீகாரை சேர்ந்த நம்ம பீகாரை சேர்ந்த மக்கள் வந்து கொல்லப்படுறாங்க அந்த கொல்லப்படும் போது அங்க ஆர்மியை கொண்டு போய் டிப்ளாய் பண்றாங்க டிக்கா கான் அப்படின்ற ஒரு ஜெனரல் அங்க ஆர்மியை டிப்ளாய் பண்ணும் பொழுது ஒரு எட்டு மாத காலம் இந்த ஆப்ரேஷன் சர்ச் லைட் அப்படின்றது நடந்துக்கிட்டே இருக்கு இந்த எட்டு மாத காலத்துல அஃபீஷியல் ரெக்கார்ட் ஆஃப் பங்களாதேஷ் இன்னைக்கு இருக்கக்கூடிய பங்களாதேஷோட ஆர்கைவ்ல இன்னைக்குமே இருக்குது அஃபீஷியல் ரெக்கார்ட் ஆஃப் பங்களாதேஷ் எவ்வளோ பெங்காலிகள் குறிப்பா இந்துக்கள் கொல்லப்பட்டாங்கன்னு உங்களை யாராவது ஒருத்தர் கெஸ்ட் பண்ண முடியுமா ஜஸ்ட் ரஃபா தேர்ட்டி லேக்ஸ் ஒரு வெஸ்டர்ன் எஸ்டிமேட் அஞ்சு லட்சத்தில் ஆரம்பிச்சு ஒரு ரஷ்யாவோட அன்னைக்கு இருந்த சோவியத்தோட இண்டிபெண்ட் மீடியம் பிளஸ் இன்டர்நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் இன்டர்நேஷனல் கோட் ஆஃப் ஜஸ்டிஸ் எல்லாமே இருபத்தஞ்சுல இருந்து முப்பது லட்சம் பேர் கொல்லப்பட்டாங்க வெட்டி கொல்லப்பட்டாங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா கடை அதுதான் நடந்துச்சாங்க மூணு லட்சம் பெண்கள் ஒரு ஒரு பேண்ட்ரித் இன்னொரு பக்கம் எடுத்தீங்கன்னா பத்து லட்சம் இதுக்கு நடுவில் உண்மை எங்கயோ இருக்கு யாருக்குமே தெரியாது நம்ம வாழ்க்கையில உச்சரிக்க முடியாத வார்த்தைகளால் யோசிச்சே பார்க்க முடியாத வாழ்க்கை வார்த்தைகளால அந்த பெண்கள் ரொம்ப மோசமா அந்த வார்த்தையை நான் சொல்ல மாட்டேன் உச்சரிக்க மாட்டேன் எல்லாருமே எல்லாருக்குமே இந்த மெச்சூரிட்டி இருக்கும் அந்த அளவுக்கு சீரழிக்கப்பட்டாங்க இதோட பேர் வந்து ஜெனோசைடு இனப்படுகொலை இன்னைக்கு இந்த மாற்றி வச்சிருக்கோம் அப்படின்னா பெங்கால் மேசக்கர் இது ஒரு இனப்படுகொலை மக்கள் கொல்லப்பட்டாலும் இந்துக்களா இஸ்லாமியர்களா கிறிஸ்தவர்களா சீக்கியர்களா விஷயமே கிடையாது மனித உயிர் மனித உயிர் தான் அதுக்கு ஒரு மதிப்பு இருக்கு சோ இந்த இயற்கை நம்ம வந்து ஏன் பார்க்கணும் அப்படின்னா நான் சொன்ன அந்த நாலு பிளேஸ் பாகிஸ்தான் ராணுவத்துக்கு பதிலா இன்னைக்கு பங்களாதேஷோட ராணுவம் இருக்கு அன்னைக்கு இருந்த பாகிஸ்தான் துணை ராணுவத்துக்கு பதிலாக இன்னைக்கு வந்து பங்களாதேஷோட துணை ராணுவம் இருக்கு அதே இருக்கிறாங்க அதே ஜமாத்தி ஒரு தடை செய்யப்பட்ட தீவிரவாத அமைப்பா தடை செய்யப்பட்ட அமைப்பு இன்னைக்கு எல்லாமே அங்க இருக்கக்கூடிய அத்தனை பேரும் கன்விக்ட் கிரிமினல்ஸ் இவங்க எல்லாரும் இன்னைக்கு ஓபனா இருக்காங்க அதே ஜமாத்தி இஸ்லாமி தான் நம்ம பேசக்கூடிய தருணத்துல போலீஸ் கூட இயங்க முடியாத அளவுக்கு நிலைமை மோசமா இருக்கு ஒரு பேரல் கவர்மெண்ட் ரன் பண்ணிட்டு இருக்காங்க சோ அன்னைக்கு எதுவும் நடந்துருச்சு வரலாற்றுல அன்னைக்கு இருந்த இந்தியா வேற இன்னைக்கு இருந்த இந்தியா வேற இதே ஆட்கள் தான் அங்க இருக்கிறாங்க அன்னைக்கு எட்டு கோடி பேர் இருந்தோம் இன்னைக்கு தெரியாது ரியல் கவுண்ட் யாருக்குமே தெரியாது சோ த்ரெட் ஒன்னும் அப்படியேதான் இருக்கு அன்னைக்கு நம்ம இதை விட அதிகமா குரல் கொடுத்தோம் சோஷியல் மீடியா இல்லாத காலத்துல நாங்க வரும்போது அந்த டைம்ல நம்ம மக்களோட ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தேன் இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக இருந்தாங்க நம்ம இன்னைக்கு பார்க்கறத விட நூறு மடங்கு இன்னைக்கு அதிகமா இருந்துச்சு கோயில்களா இருக்கட்டும் அமைதி போராட்டமா இருக்கட்டும் ஒரு சுவாமிஜி சொல்ற மாதிரி ஒரு விலக்கேற்றதா இருக்கட்டும் எது வேணா இருக்கட்டும் இருந்துச்சு இன்னைக்கு இல்ல இன்னைக்கு இல்ல சோசியல் மீடியா இன்னைக்கு நியூஸ் தேடி எங்கேயும் உங்களை தேடி வாட்ஸ்அப்ல வந்துட்டு இருக்கு எங்கேயுமே ஒரு ஒரு அக்கறையோ ஒரு கவலையோ எதுவுமே கிடையாது ஒரு சாலையில் ஒரு விபத்து நடந்தா போய் பத்து பேர் ஹெல்ப் பண்றதுக்கு இன்னைக்கு கிடையாது அது கடந்து போயிட்டு இருக்கு ஏன்னா அது ஒரு நியூஸ் முடிஞ்ச ஒரு செல்ஃபியும் சேர்த்து எடுத்துட்டு போகுது நீங்க அப்படிதான் நம்ம இருக்கோம் முடிச்சுக்குங்க இது வந்து ஹிஸ்டரி நம்ம பார்த்துட்டு இருக்கோம் ஓகே இப்ப இது முடிஞ்சிருச்சு ஆப்ரேஷன் உச்ச உச்சகட்டம் ஒரு அறுபது லட்சம் பேர் இந்தியாவுக்குள்ள அகதிகளா வராங்க இந்திரா காந்தி அவர்கள் அன்னைக்கு பிரதமராக இருக்கும் போது முப்பது லட்சம் பேர் இதே வெஸ்ட் பெங்கால்ல இதே திரிபுரால இதே மேகாலயால நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய நெல்லை மாநிலங்கள் அசாம் போன்ற இடங்கள்ல அவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம் நமக்கே அன்னைக்கு ஒரு உணவு தட்டுப்பாடு இருந்துச்சு என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பொழுது இதுக்கு மேல பொறுத்தா வேலைக்கு ஆகாது நாம இவங்களுடைய ஃப்ரீடமுக்கு சப்போர்ட் பண்ணனும் அப்படின்னு சொன்னாங்க ஸோ அந்த பெங்காலி வார்த்தை தான் முக்தி பாகினி ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் அந்த படைகளுக்கு அவங்க வாலண்டியர்ஸ் பாகிஸ்தான் அதாவது பங்களாதேஷில் இன்னைக்கு இருக்க பங்களாதேஷ் அன்னைக்கு இருந்த கிழக்கு பாகிஸ்தான் இந்த இருந்து ஒரு பதினெயிரம் பேர் எஃபெக்ட்டாக வெளில வராங்க துறை ராணுவத்திலருந்து ஒரு பதினெட்டாயிரம் பேர் வெளியில வராங்க முன்னாள் ராணுவ வீரர்கள் வாலண்டியர்ஸு மாணவர்கள் பெண்கள் பெற்றோர்கள் வயதானவர்கள் எல்லாருமே வராங்க அதுதான் ஒரு முக்தி வாகனின்றது அவங்களுடைய அவ்வளவுதான் அவங்களுக்கு நம்ம ராணுவ பயிற்சி கொடுக்கிறோம் இந்த ரசாகர்ஸ் எதிர்த்து அவங்க ஃபைட் பண்றாங்க ஜமாத் இஸ்லாமிய எதிர்த்து அவங்க ஃபைட் பண்றாங்க பாகிஸ்தானுடைய ராணுவம் கிழக்கு பாகிஸ்தானோட ராணுவத்தை எதிர்த்து ஃபைட் பண்றாங்க இந்த பக்கம் துப்பாக்கி ஆயுதங்களை வைத்து ஒரு ப்ரொபஷனல் ராணுவம் ஒரு மூர்க்கத்தனமான படை மிருகங்கள் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா பெண்கள் குழந்தைகள் முன்னாள் ராணுவத்தினர் இது ஏன் சொல்றேன் அப்படின்னா எனக்கு வயசாயிருச்சு ஆயிருச்சு அறுபது வயசு ஆயிருச்சு இது பாஸ் உங்க சர்வைவல் வந்துச்சுன்னா யூ ஆர் டு ஃபைட் உங்க சர்வைவல் வந்துச்சுன்னா நீங்க பாத்துருப்பீங்க இப்ப கூட சமீபம் ஒரு வீடியோ வைரல் ஆச்சு நார்த்ல ஒரு பெண்மணி தனியா தனி பெண்மணி ஒரு அவங்களுக்கு ஒரு அறுபது வயசு இருக்கும் மூன்று திருவர்கள் உள்ள வராங்க பாக்கு பூச்சி நின்று அடிச்சு ஓட விட்டாங்க சர்வைவல் பத்தி நம்ம பேசிகிட்டு இருக்கோம் அந்த தான் பாகினி அப்போ அமெரிக்காவுடைய முழு ஆதரவு பாகிஸ்தானுக்கு இருக்கு இப்ப இந்த பக்கம் வெஸ்ட்ல பாகிஸ்தான் என்ன பண்றாங்கன்னா இந்தியா ஒரு போருக்கு தயாராகுது நாம வந்து ஒரு ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக் ஒண்ணு பண்ணுவோம் ஏன்னா அப்பதான் இந்த மாதிரியான ஒரு சாதனையை இஸ்ரேல் பண்ணியிருந்தாங்க அந்த இஜிப்டுடைய ராணுவத்துடைய விமானப்படையை முற்றிலும் அளித்தாங்க சோ பாகிஸ்தான் என்ன பண்ணாங்கன்னா ஆபரேஷன் செஞ்சிஸ் கான் அப்படின்னு சொல்லி ஒரு ஆபரேஷன் லான்ச் பண்ணாங்க அவங்களுடைய ராவல் பிந்தி லாகூர் போன்ற மிக முக்கியமான ஏர்போர்ட்ல இருந்து ஒரே நேரத்துல இந்தியாவுடைய எட்டு ஏர்பேஸ் பட்டான்கோட் அம்ரித்சர் சண்டிகர் ஜோத்பூர் ஜெய்ப்பூர் ஜெய்சல்மர் இன்னொரு இடத்த நான் மிஸ் பண்றேன் இந்த எட்டு ஏர்போர்ட் விமான மேலையும் ஒரே நேரத்தில் தாக்குதல் நடத்துறாங்க இந்தியாவோட வெஸ்டர்ன் ஏர் ஏர்போர்ஸை கம்ப்ளீட்டா கொலாப்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட இருந்த விமானங்கள் வந்து அன்னைக்கு அட்வான்ஸ் விமானங்கள் கிடையாது பிரிட்டிஷ் கொடுத்துட்டு போன அந்த காலத்து விமானங்கள் தான் இருந்துச்சு சோ இன்னைக்கு திரு ராஜ்நாத் சிங் அவர்கள் நம்ம பாதுகாப்புத்துறை அமைச்சர் நேற்று ரஷ்யாவில் பேசும்போது ஒரு வார்த்தையை சொன்னாரு எக்ஸ்டர்னலா எங்களுக்கு ஆயிரம் பிரஷர் வந்துட்டு இருக்கு பப்ளிக்கா ஆயிரம் பிரஷர் வந்துட்டு இருக்கு பிரைவேட்டா எங்களுக்கு ஆயிரம் பிரஷர் வருது ஆனாலும் ரஷ்யா எங்களுடைய நண்பன் அப்படின்ற நிலைப்பாடுல இருக்கிறோம் ஏன்னா இதுக்கு ஒரு வரலாறு இருக்கு அன்னைக்கு இதை விட அட்வான்ஸ்ட் ஹேர்கிராப்ட் நாங்க கொடுக்கறோம் வந்ததுதான் இந்தியாவுடைய பேமஸ் மிக் டுவெண்டி போர் ஆரம்பிச்சது இந்திரா காந்தி அவர்கள் அன்னைக்கு தொலைக்காட்சியில ரேடியோல அறிவிச்சாங்க இந்த நேஷன் எஸ் அட்வார் பாகிஸ்தான் இந்த போரை துவக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மூணாம் தேதி டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி யுத்தம் ரெண்டு பக்கமுமே வெடிக்குது நம்மளுடைய வெஸ்டர்ன் ஃப்ரண்ட் நம்மளுடைய ஈஸ்டர்ன் ஃப்ரண்ட் இந்த டைம்ல ராணுவ தளபதியா இருந்தது ஃபீல் மார்ஷல் சாமட் மேனக்ஷா அறுபத்தஞ்சுல ஒரு மோசமான தோல்வியை நம்ம வந்து சீனாட்ட சந்திச்சோம் அதே ஈஸ்டர்ன் கமாண்ட் இன்னைக்கு கொல்கட்டாவை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய நம்மளுடைய கிழக்கு ராணுவ பிரிவு ஒரு தோத்த ராணுவத்தை ஜெயிக்க வைக்கிறது அப்படின்றது ஒரு உச்சபட்சமான தலைமை பண்பு ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம் தோல்வியிலிருந்து வெற்றி கொண்டு வர்றது ஒரு ராணுவத்தை கொண்டு வந்து சாதாரண விஷயம் கிடையாது அவர் பிரீஃபிங்ல ரெண்டே ரெண்டு லைன் தான் சொன்னார் அவர் இந்த பக்கம் ஒரு ஒரு தோல்வியை சந்திச்ச ஒரு மனம் தோன்று இருக்கக்கூடிய ஒரு ராணுவ படை ஒரு நான்கு லட்சம் வீரர்கள் அவரோட ரெண்டே ரெண்டு தான் அவருடைய ஆர்டர்ஸ் ஒரு ராணுவ தளபதியோட கட்டளை அதுல என்னன்னா அந்த டைம்ல பெண்கள் இல்லை அதனாலதான் அந்த வார்த்தை அப்படின்னு நான் சொல்றேன் ஜென்டில்மேன் தெர் இஸ்

ஒரு பெரிய போர் நாட்டு நாம் யாரை எடுத்து நிற்கணும் அமெரிக்கா அமெரிக்கா கொண்டு வந்து எடுத்தது போரை முடிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க அந்த நாம் அரசியல் ரீதியா யாருக்கு என்ன விமர்சனம் வேணாலும் இருக்கலாம் இந்திரா காந்தி அவர்கள் மேல ஆனா இந்த போரை வழி நடத்தினதில்லை அன்னைக்கு இருந்த பிரதமரம் அவர்களும் சரி அன்னைக்கு இருந்த எதிர்க்கட்சிகளையும் சரி ஒரே ஒரு கட்சியை தவிர கம்யூனிஸ்ட் அத ஒண்ணு மட்டும் பார்த்தீங்கன்னா மொத்த தேசமும் ஒரே மேற்கோட்ல காஷ்மீர் டு கன்னியாகுமரி ராணாப் கட்சில ஆரம்பிச்சு அருணாச்சல பிரதேச வரைக்கும் தேசம் ஒன்னா நின்னுச்சு ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி எல்லாருமே இந்த போருக்கு நாங்க வருவோம் வருவோம்ன்ட்டு அன்னைக்கு நம்மகிட்ட பணம் கிடையாது எல்லாரும் தங்கத்தை கொண்டு வந்து குடுக்கிறோம்னு சொன்னாங்க டிசம்பர் ஒரு பதிமூணு நாள்ல இவ்வளோ பெரிய ராணுவத்தை முற்றிலும் இதுக்கு மேல நீங்க சண்டையை போட முடியாது அப்படின்ற போது இந்த பக்கம் சரண்டருக்கு பேசணும் அப்ப நாங்க நாங்கள் ஐநா சபையோடைய நாங்க நாங்கள் ஆவோம் அவங்க முன்னாடி தான் நாங்கள் சரண்டர் ஆவோம் அப்படின்ட்டு அப்பவும் திருமகன் ஷாம் மனாக்ஷா ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார் நீங்க நாங்கள் நாலு பக்கம் உங்களை சுற்றி நிக்கிறோம் சரண்டர் எப்படி ஆகணும்னு முடிவு போடுறது நாங்க தான் நீங்க கிடையாது சரண்டர் ஆளாட்டி உங்களுடைய ஒரு லட்சம் துருப்புகள் கொல்லப்படுவீங்க உங்களுக்கு வார்னிங் குடுக்குறோம் ஆறு மணி நேரம் அதை பத்தி ஒரு திரைப்படம் கூட வந்திருக்கு இந்தியில பாருங்க அந்த லாஸ்ட் மினிட்ல என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஜென்ரல் ஜேக்கப் அவர் தான் போய் அந்த சரண்டர் எடுத்தார் ஜென்ரல் அரோரா சாரி அதை பேச்சுவார்த்தை நடத்தினது ஜேக்கப் சார் அவர்கள் அந்த சரண்டர் அப்போ தொண்ணூத்தி மூணாயிரம் வீரர்கள் உலகத்தோடைய கடந்த முன்னூறு வருட வரலாறு இல்ல இருக்கிறதுலயே ஷார்ட்டா நடந்த யுத்தம் ரெண்டே வாரம்தான் இன்னைக்கு ரஷ்யா உலகத்தோட இரண்டாவது மிகப்பெரிய வல்லரசு ராணுவ ரீதியா என்ன நடந்துட்டு இருக்கு உக்ரைன்ல இந்த மூணாவது வருஷம் வரப்போகுது இந்த பக்கம் இஸ்ரேல் எடுங்க அவங்களுக்கு இல்லாத சப்போர்ட்டே கிடையாது என்ன நடக்குது முடிக்க முடியல பதிமூன்று நாட்கள்ல கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரத்துக்குள்ள ஒரு தொண்ணூத்தி ஏழாயிரம் மூணாயிரம் வீரர்கள் சரண்டர் ஆகி அதுல ஒரு தோத்த ராணுவம் ஜெயிச்சதுன்னு சொன்ன பாத்தீங்களா அதுல சில அந்த வெற்றிக்கு உண்டான சில திமிர் இருக்கும் ராணுவ வீரனுக்கே ஒரு திமுர் இருக்கும் அப்ப நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு உண்மை சம்பவத்தை சொல்றேன் கர்னல் கிருஷ்ணசுவாமி வீர் சக்கரா அந்த சண்டை போட்ட ஒரு மிகப்பெரிய மகான் இதே தான் சங்கல் அவர் சொன்னது பாகிஸ்தான் வீரர்கள் இறந்து கிடக்கிறாங்க ஒரு இருபது பேரு அவர் ஒரு யங் கேப்டன் சென்னையை சேர்ந்த ஒரு அதிகாரி அவர் வந்து அவங்க வீரர்களை கூப்பிடுறாரு மிச்சம் இருக்கக்கூடிய வீரர்களை கூப்பிடறாரு கொஞ்சம் வந்து தோண்டுங்க தோண்டியவங்கெல்லாம் அடக்கம் பண்ணணும் அவங்க வீரர்கள் வந்து பின் வாங்கி ஓடிட்டாங்க சுற்றுவோம் பண்ணிடுவாங்க இந்திய ராணுவ வீரர்கள் சேர்ந்து அந்த முப்பது வீரர்களுக்கு உண்டான நல்லடக்கத்தை செஞ்சு அவங்க மத ரீதியா யார் இருக்காங்கன்னு பார்க்கும்போது அவங்களுடைய ஒரு ஜேசிஓ ஜூனியர் கமிஷன் ஆஃபிசர் இருக்காரு அவரை கூப்பிட்டு இந்த இடத்துல உங்களுக்கு அந்த மத ரீதியா என்னென்னலாம் உங்களுக்கு சடங்குகள் செய்யணுமோ நீங்க செய்யுங்க இந்த இடத்துல அவங்கள பாதிச்சுட்டு போனால் எடுத்துகிட்டு போக முடியாது அங்கேருந்து யாரும் கிளைம் பண்ணுறதுக்குலாம் யாருமே வரல அந்த போர் அவ்வளோ வேகமாக போயிட்டு இருக்கு அப்போ அந்த ஜேசியோ கர்னல் கிருஷ்ணசாமி அவர்கள்ட்ட சொன்ன ஒரே ஒரு வார்த்தை என்னன்னா உங்கள் நாட்டை போன்ற அதிகாரிகளும் உங்களுடைய நாட்டை போன்ற வீரர்களும் எங்கள் நாட்டில் இருந்திருந்தாங்கன்னா இந்த போரை நாங்கள் ஜெயிச்சிருப்போம் ஏன்னா இன்னைக்கு இன்னைக்கு இருக்க ஜென்ரேஷன் என்னன்னா ஸ்பெக்ஷீட் வா பாகிஸ்தான் பாருங்கப்பா இங்க இருக்காங்க சைனாட்டா நான் எட்டாயிரம் போர் விமானங்கள் இருக்கு நம்ம கிட்ட எல்லாம் பல சதவீதம் தான் வச்சுக்கிட்டு இருக்கோம் ஆயுதங்கள் போரை தீர்மானிக்கக்கூடிய சக்தி ஆயுதங்களுக்கு உண்டு தொழில்நுட்பத்துக்கு உண்டு ஏ எல்லாமே இன்னைக்கு இருக்கு ட்ரோன்ஸ் இன்னைக்கு எல்லாமே இருக்கு வீரனின் மன உறுதி த வில் டு ஃபைட் அதை மீறின சக்தி உலகத்திலேயே எதுவுமே கிடையாது ஆயுதங்கள் மைத்து கம்பேர் பண்ணி நம்ம தேர்த்திருக்கணும் நம்ம கண்டிப்பா தோத்து இருக்கணும் சோ அந்த போர் முடிவுக்கு வரும்போது தொண்ணூத்தி மூணாயிரம் வீரர்கள் நான் உங்களுக்கு சொன்ன பாத்தீங்களா சில இடத்துல சில இடத்துல திமுற காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சோ அந்த வீரர்கள் சரண்டர் ஆகும்போது அவங்க தொப்பி எடுப்பாங்க இப்ப ரேங்க் இருக்கு மேஜர்னு ஒரு அசோகா எம்பளம் இருக்கு அந்த மாதிரி இருக்கு அந்த ரேங்க கட்டி கீழே வைப்பாங்க பெல்ட்டை கட்டி கீழே வைப்பாங்க அதுக்கு மேல ஒரு சரண்டர்ல ஒரு முக்கியமானது இருக்கு டேங்கிங் கல்ட்டு சொல்றது அதையும் நம்ம பண்ணோம் சோ இவங்க எல்லாரும் மொத்த பேரையும் ஒரு சிம்பாலிக் அந்த போட்டோ இருக்கு நீங்க கூகுள்ல பாத்தீங்கன்னா தெரியும் பாகிஸ்தான் போயிடுச்சு நம்ம கொடுத்த விலை மூவாயிரத்தி எட்நூறுக்கும் அதிகமான வீரர்கள் இந்த நாட்டோடைய சுதந்திரத்துக்கு பங்களாதேஷ் அப்படின்ற ஒரு அழகான ஜனநாயக நாடு உயிர் பெறத்துக்கு நம்ம பண்ண தியாகம் மூவாயிரத்தி எட்நூறுக்கும் அதிகமான வீரர்கள் பதினோறாயிரம் பேருக்கு மேல கை இருந்து இன்னைக்கும் இருக்கிறாங்க வயதான காலத்துல நிறைய பேர் இருந்து இறந்துட்டாங்க அந்த வார்டில இருந்தவங்க நிறைய பேர் இன்னைக்கு இல்லை இறந்துட்டாங்க லட்சக்கணக்கான மக்களை நம்ம தியாகம் பண்ணிருக்கோம் ஹிந்துக்கள் குறிப்பா அவ்வளோ அவ்வளோ இது மேசக்கர் கிடையாது கம்யூனிகேட் பண்ணும்போது உங்க வார்த்தைகள்ல ரொம்ப தெளிவாருங்க இது வந்து இனப்படுகொலை இது ஜெனோசைட் இலங்கையில நடந்த சண்டை கிடையாது சண்டை எல்டிடிக்கும் இளைஞர் இராணுவத்துக்கு தான் அதன் பிறகு நடந்தது இனப்படுகொலை இதெல்லாம் வரலாற்றால் நம்ம மாற்றி பேச முடியாது இன்னைக்கு அதே மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருக்கு அதே மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கு அந்த சூழ்நிலையில அன்னைக்கு இருந்த ஒரு ஒரு கவலையோ ஒரு அக்கறையோ இன்னைக்கு இல்லாம இருக்கு உக்ரைன் வார் நடக்குது அப்ப அந்த பேஸ்புக் ஒருத்த உக்ரைன் ஐ நான் அந்த கல்லூரி பேர் எடுக்க மாட்டேன் ஒரு டிபேட் காம்படிஷனாக போயிருந்தேன் அந்த மொத்த கல்லூரியுமே ஏன்னா வெஸ்டர்ன் மீடியா ரஷ்யா ஒரு ஒரு அவங்க அந்த இன்ஃபுளு பண்ணி வச்சிருந்தாங்க நல்ல குழந்தைங்க ஒரு காலேஜ் அப்ப வந்து பாத்தீங்கன்னா புத்தின் ஒரு ஹிட்லர் மாதிரி ஒரு எல்லாம் காமிச்சு இவத அக்ரசர் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பெரிய ஒரு இது ஒண்ணு பண்ணியிருந்தாங்க அந்த மொத்த அரங்கத்துல பேசினவங்க எல்லாருமே உக்ரைனுக்காக பேசிட்டு இருந்தாங்க நான் டிபேட்ட ஓபன் பண்ணேன் ஒன் ஆன் ஒன் பேசலாம் வாங்கன்ட்டு ரஷ்யா மற்றும் உக்ரைன் இந்த இரு நாடுகள்ல ரஷ்யா நமக்கு என்ன செஞ்சிருக்கு உக்ரைன் நமக்கு என்ன செஞ்சிருக்கு அப்படின்ட்டு பேசும்போது இல்ல என்னடா இருந்தாலும் இது ஒரு நாடு இன்னொரு நாடு வேலை படையெடுத்து போகக்கூடாது தானே கண்டிப்பா போகக்கூடாது அப்பாவிகள் கொல்லப்படக்கூடாது மனித உயிர்கள் விளையற்றது இன்னைக்கு அதே இது நடக்கும்போது எத்தனை பேர் போடுறோம் ஐ ஸ்டாண்ட் வித் ஹிந்துஸ் ஸ்டாண்ட் வித் பங்களாதேஷ் அங்கே இந்துக்கள் மத்திய இல்ல கொல்லப்பட்டு தான் இருக்காங்க சீக்கியர்களும் தான் இருக்காங்க ஜைனர்களும் கொல்லப்பட்டு இருக்காங்க இஷ்கான் நிலைமை இன்னைக்கு நம்ம பார்த்தோம் இதே பிளெக்ஸ்ல இதே இஷ்கான் இதே சின்ன மிஷன் இதே ஒரு ஒரு ரெண்டு மாசம் முன்னாடி நடந்த பெருவெள்ளத்துல கொண்டு போய் உணவை பரிமாறினது தான் ஏன்னா அந்த அன்னைக்கு இருந்த அந்த எனிமிஸ் இவர்களுடைய அந்த ரசாக்கர் ஜமாத் இஸ்லாமி இன்னைக்கு அவங்க இருக்காங்க தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பு சோ இந்த வந்து இதர கூட நம்மளால கொடுக்க முடியாது நம்மளால வந்து எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னா எக்ஸ்பைரி டேட் உண்டு தன்னலத்துக்கு எக்ஸ்பைரி டேட் உண்டு பொது நலத்துக்கு எக்ஸ்பைரி டேட் கிடையாது தயவு செய்து எல்லாரும் முழிச்சுக்குங்க சுயநலமா இருக்காதிங்க எங்கேயோ நடக்குது ஏதோ ஆகுது நம்ம என்ன பண்ணணும் நீங்க எல்லாரும் போயிட்டு போய் சண்டை போடுங்க வன்முறையில் இருங்க யாருமே பேசவே இல்லை அதுக்காக ஏன்ச்சு நில்லுங்க உங்க ஸ்பியர் ஆஃப் இன்ஃபுளுஸ் ஒண்ணு இருக்கு நீங்க உங்க ஃபேமிலி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் இது கருத்து பரிமாறுங்க இதுக்கு எதிர்கருத்து பேசவங்க இருக்கலாம் ஜனநாயக நாடு எல்லாருக்கும் இந்த ஒரே கருத்துல இருக்கணும்னு அவசியம் கிடையாது இந்துக்களுக்கும் வேற கருத்து இருக்கலாம் தப்பே கிடையாது இது பேசுங்க எடுத்து பேசுங்க விவாதமாக்குங்க நிறைய இதை பத்தி பேசுங்க இப்ப சுவாமிஜி சொல்லிட்டு இருந்தாரு திரிபுராக்கு நமக்கு ஒரு கடற்கரை இருந்திருக்கணும் நமக்கு ஒரு போட் இருந்திருக்கணும் எழுபத்தொன்னும் நம்ம வாங்காமல் விட்டோம் அன்னைக்கு நினச்சிருந்தா நம்ம காஷ்மீரையும் வாங்கிக்கலாம் என்ன வேணா வாங்கிருக்கலாம் ஆனால் அன்னைக்கு இருந்த ஜியோபொலிட்டிகல் சீனாரியோ வேற எவ்வளோ ரிஸ்க் எடுக்கலாம் அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல நம்ம ஒரு இடத்துல வந்து நிறுத்துறோம் சிம்லா அக்ரிமெண்ட் நடக்குது ஒரு தொள்ளாயிரம் கிலோமீட்டர் நினைக்கிறேன் ரஃபா காஷ்மீரோட பகுதியை நம்ம எடுத்து விட்டோம் லாகூர் வரைக்கும் நம்ம ராணுவம் போச்சு வேண்டாம் அப்படின்ட்டு விட்டு வந்தோம் ஏன்னா வந்து என்னைக்கு வேணுமோ எடுக்கலாம் திரும்ப இப்போ இருக்கக்கூடிய நிகழ்வுக்கு நம்மளால பண்ண முடிஞ்சது வாய்ஸ் பண்ணணும் கண்டிப்பாக இதை பத்தி ஓப்பனாக பேசுங்க இத போராட்டம்னு அழைக்கிறாங்களா போங்க ஒரு நாள் உங்களுக்கு காலையில் போய் சாயங்காலம் அரெஸ்ட் ஆகி இருக்கணுமா இருங்க இதெல்லாம் லைஃபோட எக்ஸ்பீரியன்ஸ் ஐயோ நான் வந்து என்னோட ஃபேமிலி என்னோட இது நான் இது மட்டும்தான் இருப்பேன் இப்படிதான் இருப்பேன் அப்படின்னீங்கன்னா இதே மாதிரிதான் அவங்களும் இருந்தாங்க இதே தான் வரலாறு சொல்லிட்டு இருக்கு வரலாறு இவ்வளவு கத்துக் கொடுத்து எழுபத்தி ஒன்னு பாடம் கத்துக்கிட்டு ஐம்பது வருஷம் கழிச்சு திரும்ப அதே பாடத்தை நம்ம திரும்பவும் நம்மளுடைய மக்கள் ரத்தத்தை கொடுத்து தான் கத்துக்கணும் அப்படின்றது லாஜிக்கா கிடையாது ராணுவ ரீதியா நிறைய பேர் எங்கிட்ட அந்த வீடியோ நேற்று போட்ட வீடியோல ஒரு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க அரசா என்ன பண்ணிட்டு இருக்கு இந்திய ராணுவம் என்ன பண்ணிட்டு இருக்கு இப்போ இறங்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு பத்தொன்பதாம் தேதி பிப்ரவரி ரெண்டாயிரத்தி ஒன்பது இது ஒரு உண்மை சம்பவம் பிடிஆர் அப்படின்னு சொல்லி பங்களாதேஷ் ரைபிள்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு படைப்பிரிவு அந்த பங்களாதேஷ் ரைபிள்ஸ்ல அதிகமா இருக்கிறது அவங்க ஷேக் ஹசீனாக்கு முன்னாடி பேகம் கலிதாஜி அவர்கள் பிரதமராக இருக்கும் பொழுது ஒரு கணிசமான அளவு இந்த ரசாக்கர்ஸ் இந்த ஜமாத்திஸ் போய் அங்க சேர்ந்தாங்க அங்க ஒரு பெரிய கழகம் வெடிச்சது மியூட்டினி ஒரு காவல்துறையிலயோ இல்ல ராணுவத்திலயோ மியூட்டினின்றது ரொம்ப ரொம்ப சீரியஸான விஷயம் ஏன்னா ஆயுதங்களை ஏந்தி இருக்கக்கூடிய வீரர்கள் அவங்க எல்லாமே அந்த கழகம் வெடிக்குது ஒரு இருபதுக்கும் அதிகமான ராணுவ உயர் அதிகாரிகள் கொல்லப்படுறாங்க ஷேக் ஹசீனா உடனடியா அவங்களுடைய நெருங்கிய நண்பரான பிரணாப் முகர்ஜி அவர்களுக்கு போன் பண்றாங்க இங்க ஆட்சி எப்ப வேணா கவரும் இங்க என்ன நடக்கு பார்ப்பதா ஒரு பயமா இருக்கு மைனாரிட்டிஸ் இந்துக்கள் யாருமே இங்க சேஃபா கிடையாது இவங்க கையில போயிருச்சு அப்படின்னா என்ன நடக்கும்னு பாருங்க கொஞ்சம் லஞ்சம் பேர் கிடையாது மூணு லட்சம் பேர் இருக்கக்கூடிய ஃபோர்ஸ் பதினாறு கோடி பேர் அந்த மக்களுடைய அந்த நாட்டோட மக்கள் தொகை ஆயிரம் பாரா கமெண்டோஸ் இந்தியாவுடைய ஆயிரம் பேரு ஜோராட் வெஸ்ட் பெங்கால் மற்றும் மெகாலயா சாரி மணிப்பூர் மணிப்பூர் என்ற திரிபுரா மூணு இடங்களில் தயாரா வைக்கப்படுறாங்க அந்த பங்களாதேஷ் உடைய தலைமை அதிகாரி தலைமை ராணுவ தளபதிக்கு இங்க இருந்து ஒரு மணி நேரத்தில் இந்திய ராணுவத்தையுடைய கமாண்டோ படை பிரிவினர் ஆயிரம் பேர் உங்களுடைய சிட்டகாங் ஏர்போர்ட் உங்களுடைய ஏர்போர்ட் இது ரெண்டையும் கைப்பற்றுவாங்க உங்க நிலமை என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க ஒன்னும் ரெண்டு மணி நேரத்துக்குள்ள இது நிக்கணும் நின்னுடுச்சு தேவையிருந்தா நம்ம இறங்கிருக்கலாம் நின்னுடுச்சு இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய தருணத்துல நான் இப்ப இதை பத்தி பேசிட்டு இருக்கக்கூடிய தருணத்துல வெஸ்ட் பெங்கால் இருக்கக்கூடிய நான் யாரும் என் பேர் எடுக்க முடியாது என்னோட நெருங்கிய நண்பர் ராணுவத்தில் இருக்கக்கூடிய ஒரு நண்பர் என்னுடைய இன்னொரு நண்பர் விமானப்படையில இருக்காரு என்னப்பா இவங்க ஒரே நேரத்தில் சுகோயும் ரஃபேலும் பறந்துட்டு இருக்கு தலைக்கு மேலே ஆசி மேல இல்லை அப்படின்ட்டு இது நீ நடக்கும் நாளைக்கு நியூஸ்ல வரும் பாருங்க சரிங்களா ஒரே ஒரு ரஃபேல் ஒரே ஒரு சுகோய் ரெண்டு சேர்ந்து போயிட்டு இருக்கு முந்தனே அவங்களுடைய ஒரு முன்னாள் ராணுவ அதிகாரியும் ஒரு பங்களாதேஷ் நேஷனல் பார்ட்டின்னு சொல்லக்கூடிய பிஎன்பி உடைய ஒரு அரசியல்வாதியும் என்ன சொன்னாங்கன்னா நாங்க நினைச்சா நாலு நாள்ல பீகார் ஒரிசா வெஸ்ட் பெங்கால தூக்கிடுவோம் உங்ககிட்ட இருந்து எங்களுடைய ராணுவம் வந்து ரொம்ப கட்டுக்கோப்பானது நாங்க ரொம்ப திறமையானவங்க இதுன்னு சொல்லிட்டு திறமையான ராணுவம் நான் மதிக்கிறேன் பங்களாதேஷ் ராணுவத்திலும் என்னுடைய அதிகாரிகள் எனக்கு நண்பர்களா இருக்கிறாங்க பட் பாஸ் நீங்க மோதுறது வந்து இந்திய ராணுவம் இது நான் அங்க இருந்துன்றதுக்காக சொல்லல நான் இருந்துன்றதுக்காக பெருமையா சொல்ல நினைக்கிறீங்க நான் வந்துட்டேன் என்ன மாதிரி நூறு பேர் போவாங்க உங்க குடும்பத்துல இருந்து போவாங்க இராணுவத்துக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் கிடையாது இது நாட்டுடைய ராணுவம் இங்க இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தருணத்துல நேத்து பிஎஸ்எஃப் ஒரு முக்கியமான பகுதி ஒரு முக்கியமான மாவட்டம் வெஸ்ட் பெங்கால் இருக்கக்கூடிய மாவட்டம் அந்த இடத்துல சொன்னாங்க பி எஸ் ஜீரோ பாயிண்ட் அதாவது எல்லையை விட்டுட்டு ஒரு ஒரு இருநூத்தி ஐம்பது மீட்டர் தள்ளி தான் பிஎஸ்எஃப் எஸ் எஃப் தங்களுடைய இதை வச்சிருப்பாங்க பார்டர் செக்யூரிட்டி அதுக்கு பின்னாடி ராணுவம் இருக்கும் ஜீரோ பாயிண்ட் அப்படின்றது ஏத்து போய் நின்ட்டாங்க போய் நிக்கிறாங்க ராணுவம் இதெல்லாம் தூக்கி உரமா வைங்க இன்னைக்கு ராத்திரி பி டிஜிபி இருக்கக்கூடிய பிஎஸ்எஃப் படை நாலாயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் இந்திய பங்களாதேஷ் எல்லை அதில் நம்ம வந்து ஒரு மூவாயிரம் கிலோமீட்டர் ஃபிசிக்கலாக கார்ட் பண்ணிகிட்டு இருக்கோம் எவ்ரி ஒரு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா மீடியம் மிஷின் கன் எம்எம்ஜின்னு சொல்லுவோம் டிஜிபி இன்னைக்கு ஒரு ஆர்டர் கொடுக்குறாரு அந்த மீடியம் மிஷின் கன்னை ஒரு அஞ்சு நிமிஷம் ஃபயர் பண்ணுங்க அஞ்சே அஞ்சு நிமிஷம் தான் ஒரு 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 மூவாயிரம் கிலோமீட்டரில் அஞ்சு நிமிஷம் இதை பண்ணால் போதும் நாளைக்கு அங்கே எல்லாம் நிறுத்திடுவாங்க எல்லாம் நின்றுடும் ஆனால் அதை ஏன் நம்ம பண்ணாமல் இருக்கோம் அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் வேற நம்ம நினைச்சா பண்ண முடியும் ஆயிரம் பேரா கவர்மெண்ட்டுக்குள் போதும் இங்க வந்து பாத்துக்கிறதுக்கு நான் பெருமைக்காகலாம் பேசல உண்மையான நிலவரம் இதுதான் நம்மளுடைய விமானப்படையில இருக்கக்கூடிய போதும் டிஎஸ் ஒரு பிஎஸ்எஃப் போடை போதுங்க இதுக்கு ஒன்றும் பெரிய லெவலில் எல்லாம் கிடையாது நேற்று தான் மம்தா பானர்ஜி அவர்கள் சொன்னாங்க நீங்க வந்தீங்கன்னா நாங்கள் லாலி பாபா சாப்பிட்டு இருப்போம் அப்படின்ட்டு ராணுவ நடவடிக்கை அப்படின்றது தி soldier starts இஸ் work when the diplomat fails. Pechu vartai mudindu, illa எல்லாம் போய் சரி இதுக்கு மேல பேசுறதுக்கு எதுமே இல்ல பேச்சுவாய் தோல்வி ஆயிடுச்சுன்னா அங்க ராணுவ வீரன் அங்கதான் தன்னுடைய கடமையை செய்யறான் ஏதோ பகவத் கீதால பெரியவங்க எல்லாம் இருக்காங்க அதை பத்தி பேசுவாங்க சொன்னார் கிருஷ்ணாவே சொன்னார் அர்ஜுனா யூ ஹவ் டன் என் ஆஃப் டு மேக் பீஸ் வித் நவ் கோ அண்ட் கிவ் த வார் தே வாண்ட் அந்த நிலைமைக்கு இவங்க போகணும்னு நினைச்சாங்க அப்படிதான் நம்ம அந்த உயிர்களை காப்பாத்தி ஆகணும் அப்படின்னா இன்னைக்கு நாட்டோட தலைமையும் நாட்டோடைய ராணுவமும் இந்தியாவுடைய வலிமையும் இந்த சேர்ந்ததுன்னா பங்களாதேஷ் ஒரு பெரிய விஷயம் கிடையாது பட் அந்த நிலைமைக்கு போகாம நிக்கணும் பின்னாடி எடுத்துட்டு போயிரும் அதை நம்ம மேல திணிக்கப்படும் பொழுது நிச்சயமா ராணுவம் கடமை செய்யும் ஏன் இந்திய ராணுவம் போகல அப்படின்றதுக்கான கிரிட்டிசிசம் நிறையவே எங்கிட்ட வருது அதற்காக இந்த பதில சொன்ன நம்மளால முடிஞ்சது நாம செய்ய வேண்டியது ஒண்ணு வந்து மூணு விஷயம் வாழ்க்கையில மஸ்ட் டு விஷ் டு குட் டு இது வந்து மஸ்ட் டு இது நீங்க பண்ணல ஏதோ வந்த நீ கேட்ட மலையில வந்து கேட்ட யாரோ மூணு பேர் மேடையில வந்து பேசினாங்க பேசிட்டு போயிட்டாங்க நம்ம திரும்ப போயிட்டு நம்ம வாழ்க்கையில பிஸியா இருப்போம் நினைச்சீங்கன்னா உங்களுடைய கார்லயோ பைக்லயோ பாருங்க ஒரு சின்ன சென்டென்ஸ் எழுதியிருக்கும் ஆப்ஜெக்ட்ஸ் இன் இந்த மிரர் ஆர் மச் க்ளோசர் தன் வாட் இட் லுக்ஸ் தேங்க்யூ ஆல் ஜெயின்